ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா இதுக்கப்புறம் இந்த அசம்பாவிதம், இது மாதிரியான அசம்பாவிதங்கள் மேற்கொண்டு எப்பயும் நடக்கக்கூடாது அப்படின்னு எவனுக்கும் தோன்றது இல்லையா, இல்லை இயற்கையாவே அப்படிதான் இருக்கானுங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது இப்போ ஒரு வழிப்பறி, கொள்ளை, கொலை, இந்த மாதிரிலாம் தினம் தினம் நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி, இது இத்தனை இவ்வளவு பெரிய கவர்மெண்ட், இவ்வளவு பெரிய மக்கள் தொகையில இத்தனை அரசியல்வாதிகள், இத்தனை போலீஸ்காரங்க, இத்தனை ஜட்ஜுங்க, இத்தனை கோர்ட்டுங்க, இவ்வளவு இருக்கும்போது ஆனா இதே குற்றங்கள் தான் மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் காலையில எந்திரிச்சு யூடியூப்லயோ இல்ல டிவிலயோ நியூஸ், எல்லா நியூஸும் எந்த நியூஸா இருந்தாலும் நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணீங்கனாலே காலையில 6 மணிக்கு இல்ல நீங்க எந்திரிக்கிற டைம் எத்தனை மணிக்கோ, 8 மணிக்கோ, 8 மணி டு நைட்டு 8 மணி, இந்த கணக்கு வச்சு பார்த்தாலே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட குற்ற செயல்கள் மட்டும் ஒரு ஆவரேஜா ஒரு 15 to 20 குற்ற செயல்கள் எல்லா நியூஸ்லையும் சேர்ந்து வந்துடும். ஒரு நியூஸ்ல ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு செய்தி போடுவான், இன்னொரு நியூஸ் சேனல்ல வேற செய்தி இருக்கும். இது எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணி பாத்தீங்கன்னா 15 to 20 குற்ற செயல்கள் ஒரு நாளைக்கு நீங்க செய்தியாவே கேட்டுடலாம். ஸோ இந்த குற்ற செயல்கள் என்னென்ன? ஒன்று, கொலை, பாலியல் வன்புணர்வு, பாலியல் அத்துமீறல், கொள்ளை, செயின் பறிப்பு, இதெல்லாம் தான் இந்த குற்ற செயல்கள். ஸோ அது மேற்கொண்டு கடத்தல், இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே சேர்த்து. ஸோ இந்த குற்ற செயல்கள் மறுபடியும் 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 எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பயம் இல்லை, தைரியம் தேவையில்லை. ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தைரியம் தேவையில்லை, ஆனா பயம் இல்லாம இருந்தாலே போதும். ஸோ ஒரு இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் போலீஸ் மேல இருக்காங்க. ஆனா பிரயோஜனம் இருக்கா? இல்லை. கோர்ட் நாடு முழுக்க பல ஆயிரம் கோர்ட் இருக்கு, ஆயிரக்கணக்கில் ஜட்ஜுங்க இருக்காங்க. அதனால எதுவும் பிரயோஜனம் இருக்கா? பிரயோஜனம் இல்லை. ஸோ குற்றவாளிகள் ஏற்கனவே இருக்கிறவங்களும் சரி, அண்ட் புதுசா உருவாகிறவங்களும் எதோடைய அடிப்படையில உருவாகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பயமே இல்லை. ஏன்? பல படங்கள்ல கூட நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா எல்லாமே டைரக்டா சொன்ன வசனம் தான். ஆனா இது வரைக்கும் யாருக்குமே புரியல. நேற்று கூட ஒரு படம் பார்த்தேன், பேட்டை. பேட்டையில கூட தலைவர் சொல்லுவார், ரஜினிகாந்த் சொல்லுவார், அந்த இவருடைய ஃப்ரெண்டா நடிச்சிருப்பார் இல்லையா சசிகுமார், சசிகுமாரோடைய ஒய்ஃபோடைய அண்ணன், அவங்க அப்பாவை போட்டு தள்ளிடுவாரு. அதுக்கு ரஜினி என்ன சொல்லுவாருன்னா, நான் அவனை போட்டு தள்ளிடுறேன், முடிச்சிடுறேன், என்ன 4 மாசத்துல நான் வெளில வந்துடுவேன், பாத்துக்கலாம் அப்படிம்பாரு. இது இந்த ஒரு டயலாக் பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தது. ஆனா இதோடைய உள்ள அர்த்தம் எவ்வளவு பெரிய அர்த்தத்தை அசால்ட்டா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா படத்துல. அதாவது இந்த சட்டம் அவ்வளவுதான், ஒரு கொலை பண்ணலாம், தைரியமா பண்ணலாம், நாளை மாசத்துல வெளில வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த டயலாக்குடைய அர்த்தம். ஜாமீன்ல வரலாம், பெயில்ல வரலாம். ஏன்னா அதுக்கு வக்கீலுங்களை வந்து என்ன சொல்றது, அரசாட்சின்னு ஒரு படம் பார்த்தேன், அர்ஜுனுடைய படம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் மொக்கையா இருக்கும். அதாவது படம் ஃபெயிலியர் படம் தான், பார்க்கறதுக்கு ஆ ஊ அப்படின்லாம் இல்லை. ஏன்னா அது ஒரு கருத்து படம், அவ்வளவுதான். கருத்து படங்கிறதுனால தான் அது ஒரு ஃபெயிலியர் படம். அதுல என்ன மைய கருத்து அப்படின்னா, குற்றவாளிகள் வெளியில சுதந்திரமா நடமாடுறதுக்கு காரணம் வக்கீல்கள், லாயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். ஏன்னா நீங்க பல நியூஸ்கள் கேள்விப்படலாம், பல ரவுடிகள் கூட நீங்க பார்க்கலாம், அவங்களே லாயரா தான் இருப்பாங்க. லாயர்ஸ் எல்லாம் ரவுடிஸா பல பேர் இருக்காங்க. நீங்க நிறைய இதுல பார்க்கலாம், நியூஸ்ல கூட இந்த கோர்ட்ல போயிட்டு பயங்கரமா கத்துறது, போலீஸ்காரங்க கூட சண்டை போடுறது அப்படின்னு. நான் முன்னாடி எல்லாம் எப்படி நினைச்சிட்டு இருந்தேன்னா, இந்த போலீஸ்காரங்க என்னதான் பண்றாங்க, லஞ்சம் வாங்கிட்டு எப்படி விடுறாங்க, இவங்க ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன் போனாலும் இந்த இல்லாத பட்டவங்கலாம் வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் காசு போய் டீ வாங்கிட்டு வா, அவங்க காசுலேயே. ஏன் நானும் எங்க அப்பாவும் ஒரு டைம் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தோம். அப்போ எங்களை பார்த்து நாங்க அவ்வளவு வந்து ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப நீட்டா டீசெண்டா பேண்ட் ஷர்ட் எல்லாம் அப்படியே ஒரு பக்காவான அப்பியரன்ஸ்லாம் ஒரு டீசெண்டான லுக்ல போயிருந்தோம். எங்ககிட்டயே பார்த்து, சார் ஸ்டேஷனுக்கு ஒரு 6 டீ வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அதாவது நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு வரணுமா, எங்ககிட்டயே அப்படி பேசினான் அந்த போலீஸ்காரன். எனக்கு ஆக்சுவலாக போலீஸ்லாம் அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா ஒரு கேஸ் வருது இது வருது அப்படின்னா அது போலீஸ் ஸ்டேஷனோட முடிச்சிடணும்னு நான் விரும்புறேன். அதை மேற்கொண்டு கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அது வீண், வேஸ்ட், டைம் வேஸ்ட். ஏன்னா ஒவ்வொரு கேஸும் வந்து 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இழுத்துட்டு இருக்கானுங்க. அது என்ன மாதிரியான ஒரு சிஸ்டம்னே புரியல. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா பாதிக்கப்பட்டவன் பாதிப்பை ஏற்படுத்தணும், ரெண்டு தரப்பு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு தரப்பு இருக்கும். இந்த ரெண்டு தரப்புக்கும் ஒரு ஒரு வக்கீல் இருப்பாங்க. இந்த சைடு ஒரு ஏ அப்படின்னு ஒரு வக்கீல் வச்சுக்கோங்க, இந்த சைடு ஒரு பி அப்படின்னு ஒரு வக்கீல், அதாவது லாயர் அப்படி வச்சுக்கோங்க. இந்த ஏவும் பியும் அப்படியே தான் இருப்பாங்க. நடுவுல இந்த ஜட்ஜுன்னு ஒருத்தன் வருவான் இல்லையா, ஒரு கேரக்டர் சீன் வச்சுக்கோ. இந்த கேஸை இந்த ரெண்டு பேருக்கு இடையில இவன் பாதிக்கப்பட்டவன், ஒண்ணு குடும்பத்துல யாரையா ஒருத்தன் எழுந்திருப்பான், சொத்தை எழுந்திருப்பான், ஏதாவது ஒண்ணு. இந்த பக்கம் பாதிப்பை ஏற்படுத்தினவன் இவனும் வெளில தான் இருப்பான். ஆனா கேஸ் மட்டும் 40 வருஷம் நடக்கும். இந்த ஏ லாயர் பல வருஷம் இவன் கூட தான் டிராவல் பண்ணுவான். இந்த பாதிக்கப்பட்டவனுடைய காசை ஆட்டை போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த பக்கம் பாதிப்பை ஏற்படுத்தினவன் இவன் ஜாலியா தான் இருப்பான், மேல மேல வேற ஏதாவது கிரைம் பண்ணிட்டு ஜாலியா தான் இருப்பான். அவனுக்கு பி அப்படிங்கிற ஒரு லாயர் இருப்பான். அவனும் இவங்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டே இருப்பான். எவ்வளவு நாள் இந்த கேஸை இழுக்க முடியுமோ அத்தனை நாள் கேஸை இழுக்கணும். அதுதான் இவனுடைய வேலை, இந்த பி லாயருடைய வேலை. இந்த ஏ லாயர் என்ன பண்ணுவான், சரி கேஸ் இழுக்க இழுக்க அவனுக்கும் லாபம் தான், ஃபீஸ். நடுவுல இந்த சீன் ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, ஜட்ஜு, இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, தீர்ப்பே கொடுக்க மாட்டானுங்க. அது எதனால கொடுக்க மாட்டானுன்னு தெரியாது. ஆனா என்ன பண்ணுவானுங்க, அடுத்த மாசம் தள்ளி வைக்கிறேன், இந்த மாசம் தள்ளி வைக்கிறேன் அப்படிமா. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஒரு இந்த கேஸ் அட்டன் பண்றவனே திடீர்னு வேற ஒரு இதுல இருப்பான்.
சாப்பாடு வந்துருச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இந்த நடுவில் இருக்கானுங்களே ஒரு கேரக்டர் ஜட்ஜுன்ட்டு, இவனுங்க என்ன பண்றது, அந்த கேஸை இப்போ ஊத்தி வைக்கிறேன், அப்போ ஊத்தி வைக்கிறேன், தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு உருட்டிக்கிட்டே இருப்பானுங்க. காலத்தை உருட்டி விட்டு 20 வருஷம் 30 வருஷம் ஆகும். ஆனா இந்த ஜட்ஜுங்க மட்டும் வேற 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 வந்துகிட்டே இருப்பானுங்க. ஒரு கேஸுக்கு ஒரு 40 ஜட்ஜா வந்துருவானுங்க, அந்த அளவுக்கு இருப்பானுங்க. பிரியாணி செஞ்சிருக்காங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் பிரியாணி பிரியாணி மாதிரி இருக்குன்னு நம்புறேன். மட்டன் பிரியாணி கறி எப்படி இருக்கு?
விசில் 5 விசில் விட்டேன்.
உப்பு மட்டும் தான் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இல்லை, வெறும் இதை குடிச்சு பார்க்கும்போது சரியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அரிசி போடும்போது கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்ல, கச்சிரமான பயம், மறுபடியும் கொஞ்சம் போட்டேன்.
உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், லைட்டாக போட்டு விட்டுருக்காங்க.
வேணாம் வேணாம், பிரியாணி செஞ்சதுக்கு அப்புறம் மேலே தூக்கி விட்டு நல்லா இருக்குது.
நல்லா தான்.
அரிசி மட்டும் தான் மாறி இருக்கே தவிர ஃபார்முலாலாம் அதே தான். என்ன ஒண்ணு, இந்த பாஸ்மதி ரைஸ் போட்டா குழையாது போல இருக்கு, அவ்வளவுதான். ஏன் பாபு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சீரக சம்பவம் குறையாது, கரெக்டாக வச்சா குறையாது. இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக பிடிக்குமா என்னன்னு தெரியல. மறுபடியும் 20 மினிட்ஸ் வச்சுட்டு மறுபடியும் 5 மினிட்ஸ் தம் போட்டேன். எனக்கு இந்த மாதிரி இதை விட எனக்கு அதுதான் பிடிக்கும்.
ஓ
இதெல்லாம் பொரியாட்டா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, அது குச்சி குச்சா இருக்கு அரிசி.
சென்னை பக்கம்லாம் இது சாப்பிடுவாங்க.
அப்படியா? இது ஆனா அரிசி வேகாத மாதிரி தான் இருக்கு, இன்னும் ஊதவே இல்லையா அரிசி.
வெந்துருச்சு, நறுக்கு நறுக்குன்னு இல்லைல்ல, வெந்துருச்சு.
ஆனாலும் அரிசி அரிசி மாதிரியா தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன். பழைய அரிசி தானே.
ஏதோ பரவாயில்ல, இந்த ஆட்டோடைய உயிர் தியாகத்துக்கு கொஞ்சம் பார்டர்ல பாஸ் ஆயிடுச்சு.
ஆ சரி, நீங்கள் ஒரு நாள் செய்யுங்களா? நீங்கள் ஒரு நாள் செய்யுங்களா?
ஏன்
ஆ
செய்ய தெரியாத எனக்கு மாஸ்டர்.
மாஸ்டர் ஒரு நாள் செய்ய விட்றா மாஸ்டர் உங்களை, அப்போ தெரியும் பிரியாணி செய்கிறீங்களா புளி சாப்பாடு செய்கிறீங்களான்ட்டு.
என்ன பார்த்து எப்படி சொல்லிட்டு?
அது பாதி மூஞ்சி தான் தெரியுது வேறு. ஃபுல்லாக திருப்புங்க, ஃபுல்லாக பார்த்துருக்கோம்.
என்ன தைரியம் தான், என்ன தைரியம் தான் என்ன பார்த்து இப்படி சொல்லுவேன். அடுத்த வாரம் நான் செய்யறேன்,
முதல்ல அடுப்பு பற்ற வைக்க தெரியுமா? எத்தனை அரிசிக்கு எத்தனை விசில் தண்ணி ஊற்ற தெரியுமா? ம்
அடுத்த வாரம் பாரு.
ஆ
ம்
சோனி சோலோ சோலோ சைன் சோனிட்டு சோலோ சைன் சேனல் எனக்கு எல்லாம் தெரியும்.
ம் ம்
பிரியாணியே செஞ்சிருவேன் அப்படின்பா.
ஆமா ஆமா ஒருத்தி ஆமா
அடுப்பு பற்ற வைப்போம், அதை மட்டும் மறந்துருச்சு. ஐயோ என்னால் உட்கார முடியல.
இருக்குதா?
ஆமாம்,
அது சரி சரி.
நானும் போலான்னு.
ஆனா ஒரு கேஸ்க்கு மட்டும் ஜட்ஜே 20-30 பேர் மாறிடுவானுங்க. ஏன்னா 40 வருஷம்லாம் நடக்குது கேஸ். பாதிக்கப்பட்டவன் அவனே தான், பாதிப்பை ஏற்படுத்தினவன் அவனே தான். ஆனா ஜட்ஜு மட்டும் மாறிட்டே இருப்பானுங்க. ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நடுநிலையான ஆளு இவன் தானே நீதிபதினு இருக்கணும். ஆனா அவனே போஸ்ட்ல மாறி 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 வேற ஒருத்தன் இந்த கேஸ் வேற ஒருத்தன் அப்படின்ட்டு விசாரிச்சா அந்த கேஸ் எப்படி உருப்படும், எப்படி ஒரு நியாயம் தீர்ப்பு கிடைக்கும்? அதுவும் இல்லாம பல குற்ற வழக்குகள் இருக்கிறவனுங்க எல்லாரையும் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படிம்பாங்க. இவங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. என்ன கண்காணிப்பாங்க, அடுத்து என்னென்ன குற்றங்கள் பண்றான், குற்றம் நடந்துரும், ஒருத்தன் பாதிக்கப்பட்டுருவான், பல பேர் பாதிக்கப்படுவாங்க. ஆனா இவன் மட்டும் தான் குற்றவாளி. இவனை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் படை, அந்த போலீஸ் படைக்கு சம்பளம் பொதுமக்கள் வரி பணம். நம்ம எதுக்கு நம்மளுடைய வரி பணத்தை இவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுதா தெரியலையா? குற்றமே நடக்கக்கூடாது, குற்றவாளிகளா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு காவல்துறை, கோர்ட்டு இதெல்லாம். ஆனா இவனுங்க என்னன்னா நிறைய குற்றம் பண்றவங்க அவங்களுக்கு ஒரு கேட்டகரி A+ குற்றவாளிகள், ஏ குற்றவாளிகள், சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படின்னு பேர் வச்சு அவங்கள வெளியில விட்டு அவங்க கண்காணிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் படையை போட்டு அவன் குற்றம் பண்ண போறான்னா அவனை தடுக்கணும். அப்பயாவது கிடையாது. அவன் என்ன குற்றம் பண்றான் அதை ரெக்கார்ட், மறுபடியும் ஒரு கேஸ், மறுபடியும் கோர்ட்டு கூட்டு போனா ஒரு ஜாமீன், வெளில மறுபடியும். இதுதான் அவங்களுக்கு. இப்ப அவன் திருந்தி வாழவே முடியாது. அவனுக்கு சரியான முதல் குற்றம் பண்ணும்போதே குற்றம் நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு சரியான தண்டனை கொடுத்தா 10 வருஷமோ 14 வருஷமோ தண்டனை கொடுத்தா அவன் போலீஸ் ஸ்டேஷன் சாரி ஜெயிலுக்கு போயிட்டு குற்றத்தை திருந்தி வெளியில வந்து அவனுடைய வாழ்க்கையை ஒரு நல்லபடியா கொண்டு போவான். ஆனா 3 மாசத்துல ஜாமீன், 15 நாள்ல ஜாமீன், இல்ல குற்றமே இதாகல அப்படின்னு பல வருஷம் அந்த கேஸை வெளில இழுத்து 30 வருஷம் 40 வருஷம் குற்றவாளி வெளில தான் இருப்பான். அவன் மற்ற வேலைகள் மற்ற குற்றங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனா இந்த கேஸுக்கு 40 வருஷம் ஆகும். குற்றவாளி செத்தே போயிடுவான், குற்ற பாதிப்பு அடைஞ்சவன் அவன் ஃபேமிலியும் செத்தே போயிடும், குற்றவாளியும் செத்து போயிடுவான். ஆனா கேஸ் மட்டும் நடக்கும். இதை யாருக்காக நடத்துறானுங்க? இந்த மாதிரி ஒரு ஒன்னுத்துக்கும் பிரோஜனம் இல்லாத வேலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க.
இது மட்டும் இல்லை, மற்றது எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குளத்துலையோ எங்கேயோ ஒரு 2-3 பேர் செத்து போயிட்டாங்கன்னு வச்சுங்க. நீச்சல் தெரியாமல் உள்ள போயிட்டு செத்து போயிட்டாங்க. அதிகபட்சம் நீர்நிலைகளில் சாகிறது யாருன்னா நீச்சல் தெரிஞ்சு 1-2 பேர் வெள்ளம், சுழல், பாறை இடுக்கு, மணல் அந்த மாதிரி மாட்டி செத்து போயிடுவாங்க. அது 1-2 கேஸ் இருக்கும். பட் நீச்சல் தெரியாம நிறைய பேர் போகும்போது செத்து போயிடுவாங்க தண்ணியில். இப்போ என்ன, இது வந்து ஒரு தனி மனிதனுடைய வேலையா? ஒரு அரசாங்கம், கல்வி கொடுக்குற அரசாங்கம், ஒரு என்னுடைய கிங்டம்ல மக்கள் எல்லா இதுலையும் சிறந்து விளங்கணும், இந்த மாதிரி அடுத்தது நிகழ்வு நடக்கவே கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? ஸ்விம்மிங் கட்டாய பாடமா, ஒரு சில தற்காப்பு கலை கட்டாய பாடம், நீச்சல் கட்டாய பாடம், ஸ்கேட்டிங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. ஏன்னா ஸ்கேட்டிங், சைக்கிள் வந்து நார்மலாகவே எல்லாருக்கும் ஓட்ட தெரியும், ஓட்டி பழகிடுவாங்க. ஒரு ஸ்கேட்டிங் அப்படின்னா இதே வந்து அடுத்தது சொல்கிறேன். இந்த மாதிரி கட்டாய பாடமாக தற்காப்பு கலை, தற்காப்பு கலையில் கராத்தேவோ சிலம்பமோ ஏதோ ஒன்று, நீச்சல், அதுக்கப்புறம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒன்று, அதுக்கு அடுத்தது ஒரு திறன் சார்ந்த ஒரு கிளாஸ். இது பள்ளி பாடங்களுக்கு கூடுதலாக இந்த மாதிரி ஒரு 4 கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா தண்ணிங்கிறது அன்றாட தேவைகளில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற அழிவு, பேரழிவு வந்து தண்ணியால தான். ஏன்னா பனிப்பாறைகள் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ உலகம் முழுக்க நிலப்பகுதின்னு எதுவுமே இருக்காது, எல்லாமே நீர் பகுதி தான். அதுவும் ரொம்ப கொதிக்கிற நீராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மரம் எல்லாமே வெட்டிட்டா வெயில் தான் அதிகமாகும். ஸோ இப்போ என்னன்னா, ஒரு நீர்நிலைக்கு போயிட்டு ஒரு 4 பேர் செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க மூழ்கி. உடனே அந்த இடத்துல போர்டு வைப்பாங்க, ஆபத்தான பகுதி, யாரும் குளிக்க வேண்டாம் இப்படின்னு போர்டு வைப்பாங்க. அவ்வளோதான். ஒரு 10 நாளைக்கு அந்த போர்டு இருக்கும், அதுக்கப்புறம் காண போயிடும். மறுபடியும் போவானுங்க, இன்னும் ஒரு 4 பேர் சாவானுங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கும். ஸோ இப்போ சின்ன வயசுல இருந்து ஸ்கூல்ல இது ஒரு பாடம், கட்டாய பாடம், கண்டிப்பா இதை வந்து இந்த திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா அவனுக்கு அந்த பயிற்சிகளை கொடுக்கணும். ஒவ்வொரு கிளாஸ் மாறும்போது அவன் ஒரு 4 வருஷம் ஸ்விம்மிங்ல பக்காவா கை தேர்ந்துட்டான் அப்படின்னா அடுத்த 4 வருஷம் இல்லை 2 வருஷம் கூட வச்சுக்கலாம், அடுத்தது வேற கிளாஸ், வேற வேற ஒரு பாடம், அந்த மாதிரி மாத்தி அவனை பல கலைகள்ல, கலைகள்னு சொல்றதை விட இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எக்ஸ்ட்ரா திறன்களை வளர்த்துக்கிறதுக்கான பயிற்சிகளை வந்து ஆரம்பத்துல இருந்து ஸ்கூல்ல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு விளையாட்டோ இந்த மாதிரி.
அதே மாதிரி மக்கள்கிட்ட லஞ்ச பணம் வாங்காம அரசாங்க ஊழியர்கள் நிறைய பேருக்கு வந்து ஏன் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒன்று சம்பளம் கம்மியாக இருக்கும், சம்பளம் கம்மியாக இருக்கும். அந்த பல வருஷம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ட்டே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதுலேயே நிறைய நேரம் செலவு பண்ணி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அந்த எக்ஸாமை எழுதி எழுதி எப்படியோ அந்த பார்டர் அவங்களோட ஏஜ் லிமிட்டுக்குள்ள ஒரு சில பேர் செலக்ட் ஆகி எக்ஸாம் கவர்மெண்ட் வேலைக்குன்னு போயிடுவாங்க. ஆனால் சம்பளம் கம்மியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ஃபெயில் ஆனவங்க ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா வேற வேற வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கும் அதே தான், சம்பளம் கம்மி தான். எப்படி அவனுக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி, வெளியில பிரைவேட் கம்பெனி அவ்வளோதான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? பெரிய கம்பெனியாக பார்க்கணும் அடுத்தது. இந்த மாதிரி இப்போ எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் திடீர்னு 6-7 வருஷம் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னாலும் அவனுக்கும் அதான் கம்மியான சம்பளம் தான் கொடுப்பானுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நிறைய நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கு, நிறைய கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகம் பண்றதுக்கு, அவங்க லஞ்சம் வாங்காம, அவங்க நேச்சராகவே லஞ்சம் வாங்காம அவங்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்துறதுக்கு வழி இருக்கு. ஸோ ஆனா என்ன, இப்ப இருக்கிற சட்டங்கள் எல்லாம் அம்பேத்கர் தொகுத்து எழுதினாருன்னு சொல்றாங்க இல்லையா, இது அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் எழுதியிருக்காரு. அவர் நம்பினாரு இந்த மாதிரிதான் மக்கள் இனிமேலும் இருப்பாங்கன்ட்டு. ஆனா மக்கள் வருஷம் ஆக ஆக கொடூரமா மாறுவாங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்? தெரியாம எழுதிட்டாரு இந்த சட்டத்தை. இப்போ இந்த சட்டத்தை எல்லாம் மாத்தணும், வேற வேற மாத்தணும். ஆனாலும் இவங்க சட்டசபையில ஒரு சில சட்டங்களை நிறைவேற்றுறேன் அப்படின்னு போடுறாங்க. ஆனா அதுக்கும் பிரோஜனம் இல்லை. ஸ்ட்ராங்கான லீடர்ஸ். ஹிட்லர் வந்து ஒரு சர்வாதிகாரி தான். ஆனா ஹிட்லருடைய ஆட்சியிலையும் மக்கள் வாழ்ந்தாங்க. ஹிட்லர் எதிரியத்தான் கொடூரமா வேட்டையாடினான். டெய்லி கொலை, டெய்லி குறைஞ்சது ஒரு 4-5 கொலையாவது டெய்லி நியூஸ்ல வந்துருது. நியூஸ்ல வர்றதை மட்டும் தான் இது. இன்னும் ஸ்டேஷன்லேயே காசு கொடுத்து மறைச்சது எத்தனை இருக்கோ, யாருக்கும் வெளியில தெரியாம நடந்த கொலைகள் எத்தனை இருக்கோ தெரியல. அதான் சொல்றேன்ல, பெண்கள் கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் 2019ல இருந்து தான் நான் சொல்றேன். அதுவும் ஆரம்ப காலத்துல இருந்து கணக்கெடுத்தோம்னா அது லட்சம் கோடிக்கு மேல போகும். வெறும் கோடி இல்லை, லட்சம் கோடி.
2019ல இருந்து 2022 எத்தனை வருஷம்? 3 வருஷம். இந்த 3 வருஷத்துல மட்டும் 13 லட்சம் பொண்ணுங்க காணோம், பொம்பளைங்க இந்தியாவில் காணோம். எங்க போனாங்க, என்ன ஆனாங்க? 13 லட்சம். இப்போ 2025 கணக்கு போட்டுக்கங்க, 3 வருஷம், இது ஒரு 3 வருஷம், குறைஞ்சது ஒரு 25 லட்சம் இருக்காது. ஒரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கு ஒரு பொண்ணு பலாத்காரம் பண்ணப்படுறா அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த டைம் கணக்கு வச்சுக்கோங்க, இந்த செகண்ட் இதுல இருந்து 15 நிமிஷம் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவில் ஒரு பொண்ணு பலாத்காரம் செய்யப்படுறாள் பலவந்தமா. அப்போ குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை. குற்றவாளிகளுக்கு இப்போ ஒருத்தன் வந்து தப்பு செய்யறதுக்கு தைரியம் வர வச்சுட்டு போய் பண்றது இல்லை, பண்ணிடலாம், தப்பு இல்லை, அதாவது பயம் இல்லை. என்ன பண்ணிடுவானுங்க? ஒரு 3 மாசம் ஜெயிலில் போடுவாங்கல்ல. இதுதான் புதுசா குற்றவாளிகள் உருவாகிறதுக்கு காரணமாகவும் இருக்கு, ஏற்கனவே குற்றம் செய்யறவனுக்கு குற்றம் பண்ணிட்டே இருக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கு இது. ஏன்னா ஆதாரங்கள் இவனுங்க என்ன சொல்லுவானுங்க, ஆவுனா 1000 குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. இப்போ கேரளால ஜோமோன்னு ஒருத்தர் ஒரு கேஸ் எடுத்துக்கங்க. ஏதோ ஸ்கூல் காலேஜ்லாம் வச்சிருந்தார். ஓகே, ஸ்கூல் காலேஜ்லாம் வச்சிருந்தாரு. அவருக்கு குற்றம் நடந்ததா வழக்கு பதிவு பண்ணி அந்த பொண்ணு பொய் கேஸ் கொடுத்துருக்கு. அவருக்கு 7 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் 7 வருஷம் உள்ள இருந்தாரான்னு கேட்டா கிடையாது. அவர் 7 வருஷம் உள்ளலாம் இல்லை, ஜெயிலில் இல்லை. ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி போனாங்க. 10 நாள்ல அரெஸ்ட் பண்ணி போனாங்க. அவர் அப்பயே ஜாமீன், ஒரு மாசத்துலேயே ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு மாசத்துலேயே அப்பயே உடனே ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் ஜெயிலுக்குலாம் போல. என்ன கோர்ட்டுக்கு போய் ஸ்டேஷன் போய் கையெழுத்து போடணும், வெளியூர் போனால் போய் சொல்லணும், கோர்ட்டில் என்னைக்காவது சம்மன் கொடுத்தாங்கன்னா போய் அட்டன் பண்ணணும், அவ்வளோதான். 7 வருஷமா இதான் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஜெயிலெல்லாம் கிடையாது. அவருக்கு குற்றம், அவருக்கு வந்து தவறு நடந்திருக்குதான். அந்த பொண்ணு வந்து பொய் கேஸ் கொடுத்தோன்னு ஒத்துக்குச்சு, அது ஓகே. ஆனா அவருக்கு தண்டனை எல்லாம் கிடைக்கல. அவருக்கு தண்டனை, ஜெயில் தண்டனை எல்லாம் கிடைக்கல. இவனுங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஆரம்ப காலத்துல இருந்தது 1000 குற்றவாளி தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்ட்டு. இந்த லூசு கூமட்டிங்க, இந்த 1000 குற்றவாளி தப்பிக்கிறானே, அவன் எத்தனை கோடி மக்களுக்கு தொந்தரவு கொடுப்பான், பிரச்சனை கொடுப்பான் அப்படின்னு புரிய வேணாமா? முட்டா பசங்களா இவனுங்க, அந்த அளவுக்கு முட்டாளா இவனுங்கண்ணா. அப்புறம் என்ன பண்ணிருக்கணும் ஆரம்பத்துல? இதை ஏன் இப்படி சொல்றீங்க? ஒரு குற்றவாளியும் தப்பிக்கக்கூடாது, ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஏதாவது ஒரு பெரிய பெரிய வண்டி, பைக்கு, லாரி, காரு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று குறைஞ்சது இப்பெல்லாம் ஒரு 1 லட்ச ரூபா ஒரு பைக். லாரியெல்லாம் எடுத்துட்டா ரொம்ப காசு. இப்பெல்லாம் 30-40 லட்ச ரூபாய்கிட்ட வரும்னு நினைக்கிறேன் லாரி, பஸ் எல்லாம். அதெல்லாம் சீஸ் பண்ணுவானுங்க. அதெல்லாம் கொண்டு போய் அப்படியே நிறுத்தி வச்சிருப்பானுங்க. ஒரு இதில் கேஸ் நடக்கும். அதான் சொல்றேன்ல, நான் கூட ஆரம்பத்தில் இந்த போலீஸ்காரங்க தான் வந்து லஞ்சம்லாம் வாங்கிட்டு குற்றவாளிகளை விட்டுட்டே இருக்கானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது கிடையாது. அது முற்றிலும் தவறான விஷயமாகி போச்சு. எப்பன்னா இந்த கோர்ட் நியூஸ்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இப்போ ஒருத்தன் வந்து ஒரு கொலை பண்ணிட்டு உள்ள போறான்னு வச்சுக்கோங்க. உள்ள போறான்னா கேஸ் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை கொண்டு போய் கோர்ட்டில் விடுவாங்க. இவனுக்கு ஜாமீன் எடுக்க ஒரு வக்கீல் ஒருத்தன் வருவான், ஜாமீன் அப்ளை பண்ணுவான், ஜட்ஜு ஜாமீன் கொடுப்பான். அவன் கொடுத்துறானா அப்போ இவன் ஜெயிலுக்கே போக மாட்டான், வெளில இருப்பான். இவன் என்ன பண்ணுவான், வந்து போலீஸே விரட்டுவான். என்ன தைரியம் இருந்தால் நீ ஏன் என்னையும் அரெஸ்ட் பண்ணுவ, என் மேலே கேஸ் போடுவேன், உன் குடும்பத்தையே தூக்குறேன், உன் பொண்டாட்டியை தூக்குறேன் அப்படிமா. அப்போ என்ன, அப்போ போலீஸ்க்கு ஃபேமிலி இல்லையா, போலீஸ்காரன் ஃபேமிலியை பார்த்துட்டாங்க, சரி ஓகே சரிப்பா அப்படின்னு அடுத்தடுத்து அவன் வந்து இவங்களுக்கு சம்பளம் கம்மி தான். போலீஸ்காரங்களாம் பெரிய சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாது, சம்பளமும் கம்மி தான். ஓரளவுக்கு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட்ல இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு இந்த கம்மியான சின்ன லெவல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் சம்பளம் கம்மி தான், ரொம்ப அதிகம்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் லஞ்சம் வாங்குறானுங்க. அண்டு அப்புறம் இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடுறவங்களை இவனுங்க இந்த லூசு கம்யூனிட்டி ஜட்ஜிங்க என்ன பண்ணுவானுங்க, ஜாமீனில் கொடுத்துருவானுங்க, ஜாமீனில் விட்டுருவானுங்க. அப்போ என்ன ஆகும், இவனுங்க வெளில தான் சுற்றிட்டு இருப்பானுங்க. அப்போ ஏதோ ஒரு ஸ்கெட்சை போட்டு இந்த அரெஸ்ட் பண்ண போலீஸ்காரனை ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பு, போலீஸ்காரன் எதுவும் பண்ண மாட்டானுங்க, அவங்க ஃபேமிலி ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இப்போ அவனும் குற்றவாளி குற்றவாளியாக தான் இருப்பான், அவனுக்கு திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ அவனும் குற்றவாளியா இருப்பான், போலீஸ்காரனும் வேற வழி கிடையாது. சரி, இப்படி போகுது. இந்த பஸ், லாரி, பைக்கு, எத்தனை பைக்கு மண்ணோட மண்ணா வீணா போகுது. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் 10 பைக், 20 பைக், 30 பைக், 100 பைக், 200 பைக், 500 பைக்கு, 1000 பைக்கு, 1000 வண்டி. என்ன பண்ணுவாங்க, ஒன்று இன்ஜின் ஏதாவது பிரிச்சு வித்துருவாங்க, அவ்வளோதான், கம்மி ரேட்டுக்கு கிடைக்கிற ரேட்டுக்கு. மற்றபடி அந்த பார்ட்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், வண்டி அப்படியே கடந்து கடைசியாக ஏலம் விடுவாங்க வருஷத்துக்கு ஒரு டைம். யார் திரும்ப வந்து எடுத்துகிட்டு போவா, இந்த பல இரும்பு கடைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. 10 லட்ச ரூபா வண்டி ஒரே வருஷத்துல ஒரு இடத்துல நிறுத்தி வச்சு அப்படியே இத்து போய் நாசமா போயிடும். அதுக்கு பேசாம ஒன்று பண்ணலாம். கேஸு நடக்குதா, கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த வண்டியை வந்து ரெண்டல் பேஸில் யாருக்காவது ஒரு கம்மி ரெண்டலுக்கு கொடுக்கலாம். அந்த ரெண்டை ஸ்டேஷனில் இருக்கிறவங்க பிரித்து எடுத்துக்கலாம். இல்லை மொத்த தமிழ்நாடு இதா டோட்டலாக எத்தனை வண்டி இதில் ஓடுது, அதை வந்து டோட்டலாக எல்லா போலீஸ்க்கும் ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி கொடுக்கலாம். சரி, இதனால போலீஸ்காரங்க வேணும்னே நிறைய கேஸ் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, கரெக்டா? அப்படி அவ்வளோ சீக்கிரத்தில் இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சம்பளம் அதிகமாக வரும்போது அவங்க மற்றதை வந்து ஓகே இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதனால மேக்ஸிமம் 1-2 கேஸ் அப்படி நடக்கலாம், 1-2 போலீஸ்காரங்க அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ், ப்ராப்பர்ட்டிஸ் மேலே கேஸ் போடுவாங்க, அதுவும் அப்படியே கிடக்கும். சீல் வச்சு வீடு நாசமாகி பாழடைஞ்சு போய் வித்து போய். அதுக்கு பேசாமல் கவர்மெண்ட்டே கேஸ் முடிகிற வரைக்கும் அண்ணன் தம்பி பிரச்சனை, பங்காளி பிரச்சனையா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து குத்தகைக்கு விடுறோம், இல்லை ஏதாவது ரெண்டல் விடுறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆள் நியமிச்சு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாடகையெல்லாம் வாங்கிட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இந்த இத்தனை ஏரியா இவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதம் ஒரு இது சம்பளம் அப்படின்னு கொடுத்து மெயின்டைன் பண்ணலாம். வாடகை வசூல் பண்ணி கொடுக்குறது வேலையா அப்படி பண்ணலாம். இப்படிலாம் நிறைய இருக்குது, வேலை திட்டம் இருக்குது, யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேஸ் வருதுன்னா அதிகபட்சம் 5 நாள், 5 நாளுக்குள்ள அதுக்கு தீர்ப்பு கொடுத்து போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு 50 வருஷம் 100 வருஷம் இழுத்துக்கிட்டு இருப்பானுங்க. இவங்களுக்குலாம் மக்கள் பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறதுக்கு ஊச்ச நாச்சமே இல்லாமல் இருப்பானுங்க உள்ள இருக்கு. சாப்பாடு திங்கும் போது கொஞ்சம் கூட உரைக்கவே உரைக்காதா இவங்களுக்குலாம்? எப்படிடா ஒரு கேஸை வந்து அடுத்த மாதம் தள்ளி வைக்கிறேன், இந்த தள்ளி வைக்கிறேன்னு வருஷக்கணக்காக இழுத்துட்டு இருக்காங்களோ. ரோடு திடீர்னு ரோடு போடுறானுங்க, ஒரு 2 மாசம் நல்லா இருக்கு, 3வது மாசம் அந்த ரோடை கண்ணாமண்ணான்னு கொத்தி வச்சிருக்கானுங்க. கேட்டா சாக்கடை போடுறோம், இது ஒயர் போடுறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பேசாம ஒரே டைமா ஒரு 4-5 டனல் கீழே, கீழே டனல் மேலே ரோடு, சேனல் சேனலா, கேபிள்ஸ்க்கு ஒரு சேனல், வாட்டர் லைனுக்கு ஒரு சேனல், சாக்கடை லைன் ஒரு சேனல், வேற என்ன இபி அது ஒரு சேனல், இப்படி ஒரு 5 சேனல் பிரித்து அதில் லைன்ஸ் எல்லாம் கொண்டு போய் மேலே ரோடு போட்டு மேலே மேன் ஹோல்ஸ் வச்சு விட்டு அப்பப்போ மெயின்டெனன்ஸ் எப்போ தேவையோ அந்த ரோடு மேலே மேன் ஹோல் எடுத்து கீழே இறங்கி வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வருஷ கணக்குக்கு ரோடு டேமேஜ் ஆகாது. இப்படி பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரு டைம் ரோடு போடுவானுங்க, ஒரு டைம் ரோடை ஃபுல்லாக எடுப்பானுங்க. இந்த மாதிரி எப்படிதான் இருக்காங்களோ தெரியல. முட்டா கம்னாடியில எவ்வளோ செலவு, பொருளாதாரம் எவ்வளோ போயிட்டு இருக்கு இந்த மாதிரிலாம் பண்றதுனால. பொல்யூஷன், இபி லைன் இடிக்குதுன்னு மரத்தை வெட்டுறானுங்க, ரோடு போடணும்னு மரத்தை வெட்டுறானுங்க, பொல்யூஷன் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு செப்பரேட் லைன் போட்டு ஸ்கேட்டிங் ஒரு 10 கிலோமீட்டர், ஒரு 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் வேணாம், ஒரு 3 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க சைக்கிளில் போகணும், இல்லை ஸ்கேட்டிங் பண்ணி போகலாம். அதுக்காக தான் இந்த ஸ்கேட்டிங் ட்ரெயின், ஸ்கேட்டிங்கில் போகலாம். மரம்லாம் வச்சு அது ஒரு லைன், செப்பரேட் லைன். அப்புறம் காருக்கு பொல்யூஷனும் ஆகாது. அப்புறம் கண்டிப்பாக மரம் வளர்க்கணும், ரோட்டில் கண்டிப்பாக மரம் இருக்கணும். இப்போ கவர்மெண்ட்டே அதெல்லாம் பண்ணுறதில்ல. இந்த மாதிரிலாம் நிறைய திட்டங்கள் இருக்கு. என்ன பண்ணுறது, பல வருஷமா நிறைய பேர் ஆட்சியில் இருக்காருங்க. ஆனால் எவனும் புத்திசாலி மாதிரி தெரியல.
குற்றம் பண்றவனுக்கு சரியான தண்டனை கிடைச்சா அவன் திருந்துவான். அவனுக்கு மறுபடியும் மறுபடியும் ஜாமீன் கொடுத்துக்கிட்டே இருந்தா அப்ப யார் குற்றவாளி? வக்காலத்து வாங்கிட்டு 1000 பேர் வருவான், வக்கீலு அது லாயர்ன்ட்டு. தீர்ப்பை ஒழுங்கா கொடுக்கலன்னா நீ எல்லாம் என்ன? அந்த வார்த்தையை சொல்றது கூட தொண்டை விக்குது. ஊர் ஊருக்கு நாட்டாம இருந்தா கூட எந்த தப்பும் அதிகமா நடந்ததில்லை. இவனுங்க படிச்சுட்டு லட்ச லட்சமா சம்பளம் வாங்குறானுங்க, பெரிய பதவியில இருந்துட்டு தினமும் கொலை கொள்ளை. சி, இவனெல்லாம் எதுக்குதான் இருக்காங்களோ தெரியல. மக்களுடைய வரி பணத்துல காசு சம்பளம் வாங்கிட்டு இவர்களை கூட கும்பிடு வேற கும்பிடணும். இவனில் போயிட்டு ஐயா நொய்யான் தான் நொட்டணும் இவனில்.